நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கின்றது. இந்த முப்பத்தி எட்டு மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். இந்த தாலுகா ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர், அலுவலக உதவியாளர் இந்த போஸ்டிங்ஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக. சோ அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரியஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at Gmail dot com அல்லது Naveen seven three five eight five at Gmail dot com அல்லது Naveen sir double nine six five zero at Gmail dot com இந்த மூன்று மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரியஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க, நம்மளே பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். டிஎன்ஆர்டில இருந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவோம் வந்து சொல்லியிருந்தோம். அதுல நம்ம பார்க்க போற முதல் மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டம். இந்த கரூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த பஞ்சாயத்து யூனிட்ல வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நோட்டிபிகேஷன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு நோட்டிபிகேஷன் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம வந்து ஒரு ஒரு யூனியனா நம்ம வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை விண்ணப்பிக்கக்கூடிய அந்த நோட்டிபிகேஷன் நம்ம வந்து ஓபன் பண்ணிடலாம். சோ இதுதான் இப்ப நீங்க திரையில வந்து பாத்துட்டு இருக்குது கரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் நோட்டிபிகேஷன். அது எந்த ஊராட்சி ஒன்றியம்னு பாத்தீங்கன்னா பரமபத்தி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து தான் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங்னா இரவு காவலர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. லெவல் ஒன்னுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் பதினாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. மினிமம் பதினெட்டு வயசு இருக்கணும். ஜெனரல் கேட்டகரினா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, எம்பிசி பிசி இருந்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இன சுழற்சியின் அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கின்ற வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்திருக்க வேண்டும். அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா H T T P S Karur dot nic dot in. So விண்ணப்ப கட்டணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதர்ஸ் கேட்டகரியா இருந்தீங்கன்னா நூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் கே பரமபத்தி அப்படின்ற நேம்ல வந்து நூறு ரூபாய் இல்லைன்னா ஐம்பது ரூபாய் வந்து டிடி வந்து ஏதாவது ஒரு பேங்க்ல போயிட்டு நீங்க வந்து எடுக்கணும். ஸோ அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வந்து விண்ணப்பிக்கலாம். ஒன்னு ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ இல்லை நேரடியாகவோ வந்து விண்ணப்பங்கள் வந்து சேரலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஸ்பீடு போஸ்ட் மூலியமாக நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், கா பரமபத்தி, கரூர் மாவட்டம் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது நூத்தி பதினொன்னு இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும். ஸோ அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸோடைய அஞ்சல் உரை வந்து ten into four inch postal cover வந்து இணைத்து அனுப்ப வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தபடி அப்படியே பேக் டு வந்தீங்க அப்படின்னா ஸோ நைட் வாட்ச்மேனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதுல வந்து உங்களுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட போட்டோ மூன்று மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து பேஸ்ட் பண்ணணும். நீங்க ஆனா பெண்ணா திருநங்கையா, தந்தர் இல்லைன்னா கணவர் பெயர், பிறந்த தேதி, டேட்டு, மந்த், இயர். ஸோ எந்த ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்தவர்கள் கரூர் மாவட்டத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர், கல்வி தகுதி, குடும்ப அட்டை, கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், அதுக்கப்புறம் mobile number and email I D வந்து கேட்டிருக்காங்க. என்ன மதத்தை சார்ந்தவர்கள், உங்களுடைய வகுப்பு அண்ட் பிரிவு, சொந்த மாவட்டம், அதற்கப்புறம் ஏதாவது முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கணும்னா உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இதர சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாவது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் ten into four inch postal cover வந்து பாத்தீங்கன்னா எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஸோ டேட்டு, சிக்னேச்சர், ஸோ எந்த ஊரு, ஸோ கரெக்டா வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். அதற்கு அடுத்தபடியே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். பரமபத்தி லொகேஷன்ல தான். ஸோ அந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை கொடுத்திருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஜெனரல் கேட்டகரி, பிசி எம்பிசி பதினெட்டு முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு. ஸோ எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஸோ இந்த ten into four postal cover attachment பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறம் நூறு ரூபா ஐம்பது ரூபா வந்து பாத்தீங்கன்னா அந்த டிடி எடுத்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஓபன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கரூர் மாவட்டத்திலே அடுத்த என்ன பஞ்சாயத்து யூனிட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து தாந்தோனி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து டைம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் மூன்று வகையான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளருக்கு பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம். ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி நூறு வரை சம்பளம். இரவு காவலருக்கு வந்து பதினேழாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரை சம்பளம். ஸோ குறைஞ்சபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா மூணு போஸ்டிங்குமே காமன் தான். ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு, எம்பிசி பிசிக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து மூணு, ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து ஒன்னு, இரவு காவலருக்கு வந்து ஒண்ணுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இன சுழற்சியின் அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து அலுவலக உதவியாளருக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மோட்டார் வாகனம், அதாவது டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சுக்கணும், ஃபோர் வீலர் ஓட்ட தெரிஞ்சுக்கணும், ஐந்து வருஷம் குறைஞ்சபட்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இரவு காவலருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐம்பது ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து ஸ்பீடு போஸ்ட் மூலியமாக அனுப்பலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், தாந்தோணி, அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ அஞ்சு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். ஸோ இந்த அட்ரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மா வந்து இது டிரைவர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து ஸோ இது வந்து நைட் வாட்ச்மேனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கரண்டா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் வியூ பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லா வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ எட்டு வட்டாரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கோஆர்டினேட்டர் பணியிடங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. இதுக்கான தகுதியை வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சு எம்எஸ் ஆபீஸ் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்திருக்கணும், முப்பது வயதுக்கு மிகாமல் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது சுய உதவி குழுவோ இல்ல வச்சு ஊராட்சி அலுவலக கூட்டமைப்பில் ஏதாவது ஐந்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோ இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் வட்டாரத்தில் வயசுப்புறாக இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருசக்கர வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், நல்ல சாதன பதவியை கொண்டிருக்க வேண்டும், நிதி முறைகேடுகள் மற்றும் காரணங்களால் முந்தைய டிஎன் எஸ்ஆர்எல்எம் புதுவாழ்வு திட்டம், ஐஎஃப்ஏக்யூ இந்த திட்டத்தில் ஏதாவது ஆற்றிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கான மாவட்ட வ- வட்டார மாநகராட்சி அளவிலான பயிற்சியில் குறைந்தது ஐந்து முதல் பத்து அளவிலான கலைந்திருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. மொபைல் போன் கண்டிப்பா வச்சிருந்திருக்கணும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தேர்வு முறை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி அஞ்சு மார்க் வந்து கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி பத்து மார்க் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி லெஃப்ட் ஓவர் சர்வீஸை பேஸ் பண்ணி பத்து மார்க்கு, கம்ப்யூட்டர் ஸ்கில்லை பேஸ் பண்ணி ஐந்து மார்க்கு, ஃபினான்சியல் இன்டெகிரிட்டி பேஸ் பண்ணி ஐந்து மார்க்கு, இன்டர்வியூ ஸ்கீம் நாலேஜை பேஸ் பண்ணி பத்து மார்க்கு, சாஃப்ட் ஸ்கில்லை பேஸ் பண்ணி ஐந்து மார்க்கு, டோட்டலா ஐம்பது மார்க்குக்கு வந்து வைப்பாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கரூர் மாவட்ட மேலாண்மை இயக்கனுடைய தொலைபேசி எண் வந்து கொடுத்துருக்காங்க, zero four three two four two five seven three seven seven. So இந்த நம்பருக்கு பண்ணலாம். இல்ல அப்படின்னா திட்ட அலுவலர் சொல்லிட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine triple four zero nine four two nine eight. இந்த நம்பருக்கு டைரக்டா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நண்பர்களே, ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லிருந்தோம், டிஎன்ஆர்டில இருந்து ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் டெய்லி நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவோம் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கிற முதல் மாவட்டம் கரூர் மாவட்டம். அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலையுமே வந்து நாங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்க போறோம். அதனால நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களுடைய இன்னொரு சேனல் நாங்க வந்து வச்சிருக்கோம். அந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி ஜாப்ஸ். ஸோ அந்த சேனலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ இதுல ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து நாங்க அப்டேட் பண்ணோம்னா, ஸோ தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி ஜாப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்க சைட் பை சைடு வந்து இரண்டு சேனலுக்குமே, அதாவது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்தியா த்ரீ சிக்ஸ்டி ஜாப்ஸும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி ஜாப்ஸ். ஸோ இந்த இரண்டு சேனலுக்குமே நீங்க வந்து உங்களோட சப்போர்ட்டை தருமாறு மிக தாழ்மையுடன் நாங்க வந்து கேட்டுக்கிறோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen seven three five eight five at Gmail dot com அல்லது Naveen eight one double two double four at Gmail dot com அல்லது Naveen double nine six five zero at Gmail dot com. இந்த மூன்று மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை கேட்கலாம். இந்த மூன்று மெயில் ஐடியும் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.